வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் ரெண்டாவது திங்கக்கிழமை சோமவாரம் நாள். இன்றைக்கி எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோவிலில் எப்பயுமே தர்மலிங்க சுவாமி கோயில்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. வருட வருடம் சோமவாரம் 4 வாரத்தில் ஏதோ ஒரு வாரம் நாங்கள் எங்கள் குடும்பத்து சார்பாக செய்வோம். இந்த டைம் ரெண்டாவது வாரம் செய்கிறோம். அதுக்கு தான் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதான் எங்கள் ஊரில் இருக்கிற தர்மலிங்க சுவாமி கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இயற்கையான இடத்துல இருக்குது, தனியாக இருக்குது. பக்கத்தில் எதுவும் வீடெல்லாம் இருக்காது, இயற்கையாக இருக்கும். கிராமம்னாலே இயற்கையாக தான் இருக்கும். ரோட்லேருந்து இவ்வளோ தொலைவு தள்ளி இருக்குது. பின்னாடி இருக்கிறது கொஞ்சம் தொலைவு தான் அந்த தண்ணி தெரியுது, கொஞ்சம் தொலைவு தான் நல்ல தண்ணி. அதுக்கப்புறம் உப்பனாத்து தண்ணி. ஐயர் வந்துட்டார், ஐயா வந்துட்டார். வந்த உடனே அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டார். உங்களுக்காக அபிஷேகத்தையும் வீடியோ பிடிச்சிருக்கேன், பாருங்கள். அபிஷேகம் நடக்குது.
அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இப்போ அலங்காரம் தான். அலங்காரம் முடிச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். எங்கள் பாப்பா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடியே. அலங்காரம் முடிஞ்சிருச்சு. தீபாரத்தனை எல்லாம் தரிசனம் பண்ணிங்க. வருகின்ற ஆண்டு நல்ல ஆண்டாக அமையறதுக்கு. அதுக்கு பிறகு அர்ச்சனை பண்ணிவிட்டு பேரெல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். அர்ச்சனை முடிச்சுட்டு எல்லார்ட்டையும் நமஸ்காரம் வாங்கிட்டு தேங்காய் உடைச்சி தீபாரத்தனை காமிக்கிறாங்க. சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி வழிபாடு முடித்தாச்சு. முடிச்சுட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட வேண்டியதுதான். நாங்கள் முடிச்சுட்டு தாம்பழத்தை தட்டில் வாங்கிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டோம். சுற்றி வந்துட்டு எல்லாருக்கும் சக்கரை பொங்கல், எல்லோரும் எங்கள் சொந்தக்காரங்க தான், எல்லாருக்கும் சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு நானும் சக்கரை பொங்கலை வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.